வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு அரசியல் செயல்பாட்டாளர் சுகி வெங்கட் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார். ரெண்டு நிகழ்வு நடந்திருக்கு. ஒன்றை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து ஒரு 2600 ஆண்டுகளுக்கு முன்னரே ஒரு நகர நாகரிகம் இருந்தது அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்கக்கூடிய Keeladi, இது தொடர்பாக ஆய்வு மேற்கொண்ட ஆர்காலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அந்த நிறுவனத்தைச் சேர்ந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர் வந்து அவர் மேற்கொண்ட அந்த அகழாய்வு தொடர்பாக அவர் தயாரித்த அறிக்கை, அந்த அறிக்கையை வந்து ஏஎஸ்ஐ கொடுக்குறாரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. அவங்க வந்து அதில் சில திருத்தங்களை செய்து கொடுங்கள் அப்படின்னு திருப்பி கேட்குறாங்க. அது ஒரு புறம். என்ன ரெண்டாவதை பொறுத்த வரைக்கும் சமீபத்தில் த தக் லைஃப் அப்படின்ற ஒரு திரைப்படம், அதனுடைய ஆடியோ ரிலீஸ், அதில் வந்து கமல்ஹாசன் பேசுறாரு. பேசும்போது சிவராஜ்குமார், கன்னட நடிகர் சிவராஜ்குமார் அவரை பார்த்து பேசும்பொழுது அவர் என்னுடைய நண்பர், என்னுடைய குடும்பத்தில் ஒருவர் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் ஒரு விஷயத்தை பயன்படுத்துறாரு. ஏன்னா நான் பேசக்கூடிய தமிழ் அப்படின்றது அவருடைய தமிழ்ல இருந்து தான் அவர் பேசக்கூடிய கன்னடம் உருவாச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்றாரு. இப்போ இந்த இடத்துல நம்ம அமர்நாத் ராமகிருஷ்ணனை வந்து டிஃபெண்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. இந்த இடத்துல வந்து கமல்ஹாசன் பேசுனது சரியா தவறா அப்படின்றத நம்ம வந்து விவாதிக்க வேண்டிய தேவை இருக்கு. ஸோ இது ஒட்டுமொத்தமாக புரிந்து கொள்வதற்காக நான் முன்வைக்கக்கூடிய கேள்வி, பழமையை வந்து நாம் எப்படி புரிந்து கொள்வது? இல்லைன்னா நான் தான் பழமையானவன் அப்படின்ற அந்த ஒரு வாதம் இருக்குல்ல, அது வந்து அரசியல் பூர்வமா சரியான வாதமா? அது
அது வந்து ஒரு பண்ணை அடிமை சமுதாயத்தோட ஒரு வெளிப்பாடு தான் பழமைன்னு காமிச்சிக்கிறது. எதுக்குன்னா அந்த நிலம் யாருக்கு சொந்தம்? நான் முதலே இருந்தான்னா அப்போ எனக்கு சொந்தமாயிடுதுல, சரியா? யார் முதல்ல அந்த இடத்துல இருந்தா, அதுக்கப்புறம் யார் வந்தாங்க, அதுக்கப்புறம் வந்தவனுக்கு அது சொந்தம் கிடையாதுல்ல. ஏன் நான் தான் அந்த நிலத்துல முதல்ல வந்தேன் அப்படின்றது சொந்தம். பட் நீங்க என்னவா வந்தீங்க? குரங்கா வந்தீங்களா, மனிதனா வந்தீங்களா, அது கூட இருக்குல்ல. ஸோ நீங்க எப்போ மனிதனா நீங்க? ஸோ மனிதன்னா என்ன?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
முதல்ல மனிதன்னா என்னன்றது முக்கியமான கேள்வி.
சரியா? ஸோ இதுவே ஒரு பிரச்சனை. ஏன்னா இப்போ ட்ரம்ப்பு, மோடிலாம் இந்த காலகட்டத்தில் வர்ற இந்த காலத்தில் இதுதான் மனிதனா அப்படின்றத ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ இங்கே பார்க்குறோம், காசால டெய்லி குண்டு போட்டுட்டு இருக்காங்க. அது வந்து உண்மையே நடக்காத மாதிரி போயிட்டே இருக்காங்க. ஸோ இந்த உலகம் வந்து இவங்கெல்லாம் மனிதர்களா, இது பார்த்துட்டே இருக்கவங்களாம் மனிதர்களா? அது வேற யூரோப்பில் அட்வான்ஸ் சிவிலைசேஷன்றாங்க. அவங்க வந்து 2 வேர்ல்டு வார போட்டவங்க அவங்க தான், ஆட்டம் பாம்பு போட்டவங்களும் அவங்க தான், சரியா? உலகத்தில் ஆட்டம் பாம்பு போட்ட ஒரே நாடு அமெரிக்கா தான். ஸோ இவங்கெல்லாம் மனிதர்களா அப்படின்றதும் கேள்வி வருது. ஸோ அப்போ வரும்போது இப்போ என்ன பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் மனிதர்கள் இல்லைன்றதுனால இப்போ இருக்க சமுதாயம் ரொம்ப கேவலமாக இருக்கிறதுனால நிறைய பேர் பழமையை தேடி போகிறாங்க. அப்பயாவது மனிதர்களாக இருந்திருப்போமோ?
அந்த பழைய உணவை சாப்பிட்டாலாவது நம்ம மனிதர்கள் ஆகிறோமா அப்படின்னு சரி பேர் இந்த பேலியோ டயட் பழைய உணவை போய் சாப்பிட்டு பார்க்குறாங்க, அப்பயா நம்ம மனிதனா மாறுமா, இல்லை ஒருவேளை உணவுல ஏதோ பிரச்சனை இருக்குமா, இல்லை நம்ம மனிதனா இருக்க மாட்டோம் அப்படிலாம் பார்க்குறாங்க.
ஓகே.
ஸோ இதை வந்து யுவல் நோவாரின்றவர் ரீசெண்டாக கிளப்பி விட்டுருக்காரு.
ம். ம்.
என்னன்னா சேப்பியன்ஸ்னு ஒரு புக்கு, அது ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு எல்லாம் படிச்சுட்டு வந்து அதில் என்ன சொல்ல வராங்கன்னா, மனிதன் வந்து விவசாயம் கண்டுபிடிச்சதுனால கெட்டவன் ஆகிட்டான்.
சேப்பியன்ஸ் என்ற புத்தகம் எழுதுவார்.
ஸோ அது பார்த்தீங்கன்னா அந்த பேலியோ டயட்டுக்கு அந்த சம்மந்தம் இருக்குது. எப்படின்னா அப்போ வந்து எதை வேணா கடைச்சி சாப்பிட்டு இருந்தான், அப்போ வந்து இயற்கையான உணவை சாப்பிட்டு இருந்தான். அப்போ இயற்கை நிறைய பேர் வந்து இயற்கை வந்து அப்படியே தூய்மையானது, அது சொர்க்க பூமி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இயற்கையில் பார்த்தீங்கன்னா இது இலைகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 20-30% இலைகள் வந்து பாய்சனஸ், சாப்பிட்டீங்கன்னா செத்துருவீங்க. ஸோ இயற்கையை வந்து தன்னை பாதுகாத்துக்கணும், நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் அது என்ன பண்ணுவோம்? அதனால அதுவும் வந்து ஒரு தடுப்புணர்வாக விஷத்தன்மை உள்ள இலைகளை ப்ரொடியூஸ் பண்ணும். எல்லாத்துக்குமே விதைகளில் கூட விஷம் இருக்கும். இப்போ ஆப்பிள் வந்து சைனைடு, சரியா? ஆப்பிள் சின்னதாக இருக்கனால நமக்கு இது பிரச்சனை இல்லை, பட் அதுக்குள்ளே சைனைடு இருக்கும்.
ஓகே.
ஸோ ஏன்னா அது நம்ம சாப்பிடக்கூடாது, ஏன்னா அது முளைக்கணும் இல்லையா? ஸோ அது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் இது இருக்கும், இயங்கியல் இருக்கும், இயங்கியல் எதிர்ப்பு இயங்கியல் இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால இது இருக்கும்.
ஓகே.
ஸோ இயற்கையை வந்து அப்படி சொர்க்க பூமி அப்படி புரிஞ்சிக்க முடியாது. ஸோ அப்போ இருக்கும்போது ஸோ இது கெட்டதா நல்லதான்ற ஒரு ஒரு இது இருக்கு. ஸோ மனிதன்றவ சாப்பியன்ஸ்ல என்ன சொல்றாரு, விவசாய சமுதாயம் வர்ற வரலும் அவன் வந்து இந்த கோரத்தன்மைலாம் இல்லை, அதுக்கப்புறம் வார் யுத்தம் அதெல்லாம் வருது அப்படின்றாரு. அண்ட் இப்போ இருக்க மாடர்ன்ல இன்னும் மோசமாயிடுச்சு அப்படின்றாரு. பட் அது முதலாளித்துவ வளர்ச்சியாலன்னு சொல்ல மாட்டேன்றாரு. அண்டு
இப்போ மனிதன் வந்து பிறப்பிலேயே அவன்கிட்ட வந்து ஒரு குரூரத்தன்மை இருக்கு அப்படின்றாரு.
அப்படி சொல்ல அவரு அப்படி சொல்லியிருந்தா கூட அவர் பிடிச்சிருக்கலாம். அப்படி சொல்லாம என்ன சொல்றாரு, விவசாயம்லாம் கண்டுபிடிச்ச அப்புறம் அவன் மோசமாயிட்டான்ற மாதிரி அப்படி சொல்றாரு அவர். ஆனா என்ன சொல்ல மாட்டேன்றா, அதெல்லாம் விட்டுலாம், பேட்டம் பாம்பு போடுறதுக்கெல்லாம் காரணம் இந்த முதலாளித்துவம் தானே, அதை பத்தி பேச மாட்டேன்றாரு. அண்டு இப்போ இருக்க பெரிய பிரச்சனைகள்லாம் கார்பரேட் கம்பெனி தானே காரணம், சரியா? அதே பத்தி அதெல்லாம் பத்தி அங்கே பார்த்தா அந்த புக்கில் ஒன்றுமே காணும். ஸோ அவர் திருப்பி என்ன பண்றாரு, இந்த சைட்லாம் வந்தால் கார்பரேட் கம்பெனிலாம் வந்துடும் இல்லையா, அதனால இந்த பீரியட்லாம் விட்டுட்டு முன்னாடி இருக்க விவசாய பீரியட் அப்படிலாம் போய் அந்த விவசாய பீரியட் காரணம் சொல்லி அதை பண்றாரு. ஸோ இந்த மாதிரி ஸோ மனிதன் வந்து தன்னை புரிஞ்சிக்க வேண்டிய நிலைமையில போய் இக்கட்டில் இருக்கான். ஸோ என்னன்னா அதுக்கு தான் பழமையை தேடி போறான். ஸோ ஒரு காலகட்டத்தில் ஒருவேளை மனிதனா இருந்தனோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. நம்மளே கூட பார்த்தீங்கன்னா நம்மளோட தெய்வங்கள்லாம் ஒரு காலத்துல வந்த மனிதர்கள் தான், சரியா? அப்போ நம்மளோட சீஃப்டன், நம்ம இனக்குழுவோட தலைவர்கள்லாம் இருந்திருக்காங்க.
ஆமா.
அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்னிவேல், அதாவது மனம் கனிந்த வேல், கன்னிவேல் அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம். ஓகே. ம்.
முருகன் அப்படின்னா நம்ம மனசு உருகி முருகன் அப்படின்னு.
ம். ம். ம்.
ஸோ அப்படி அவ்வளோ நல்லவங்களா இருந்தாங்க சொல்லி அவங்கள தான் தெய்வமாக கும்பிட்றோம் இன்னி வரலாம். சிவன்ற ஒரு பழைய தீர்த்தங்கர். ஸோ இந்த மாதிரி நம்ம பழைய நம்மளோட சீஃப்டன்ஸ் எல்லாரையும் கும்பிட்றோம். கும்பிட்டு அவங்க தான் நம்ம கடவுள்னு சொல்லி வர்ஷிப் பண்ணுறோம். ஏன்னா இந்த ஒரு இதுல இருந்து தப்பிச்சு, ஏன்னா இந்த ஒரு நரக வேதனையில இருந்து தப்பிச்சு, இந்த ட்ரம்ப் மோடியெல்லாம் இருக்க இந்த நரக உலகத்துல எவையா தப்பிக்கணுன்றதுக்காக அவங்க கோயில்ல போய் அதை தேடுறாங்க, மனிதனை தேடுறாங்க. நம்ம இழந்த நமக்குள்ள இருந்த மனிதன் எங்கேயோ காணாம போயிட்டானே, போயிட்டு கோயில்லாம் தேடுறாங்க. இதுதான் கார்ல் மார்க்ஸ் சொன்னார், ஓபியம் ஆஃப் the மாசஸ்ன்னு.
ஓகே.
அதை வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க நிறைய பேர். ஏன்னா ட்ரக்கு கிடையாது. நிறைய பேர் அது வந்து கடவுள் வந்து ஒரு ட்ரக் அடிக்ஷன்ற மாதிரி, அப்படி கிடையாது.
ம் ம்.
அவர் அப்படி சொல்ல, அவன் என்னமா பண்ணுவான், அவன் வேதனையா எங்கேயா போய் கொட்டணும் இல்லையா, தீர்க்கணும் இல்லையா, அங்கே போறாம்மா, ஆனால் நீ அது இப்போ பெரிய இதுவாக நினைக்காது அப்படின்னாரு. பட் அவன் வேதனை அங்கே போய் கொட்டுறதுல அது ஒன்றும் தீராதுன்னு அவன் புரியணும். இப்போதைக்கு அவன் பண்ணிக்கிட்டான், பட் அவன் தீர்வு அங்கே இல்லை, இந்த சமுதாயத்தை மாத்தினாதான் அவனுக்கு தீர்வு அப்படின்னு சொல்லி அப்படி சொல்றாரு. ஸோ அது வந்து அந்த தேடலுக்கு மனிதன் வர்றதில்லை. ஸோ அவன் வராமல் வைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி மதங்கள்லாம் வந்து ஸ்பான்சர் பண்ணி வளர்க்குறாங்க. ஓரளவுக்கு ஸ்பான்சர்லாம் எதுக்கு பண்ணுறாங்கன்னா, ஜிஹாதி மூவ்மெண்ட்லாம் ஏன் அமெரிக்கா ஸ்பான்சர் பண்ணி ஐசிஸ் இன்னைக்கு உருவாக்குதுன்னா, இப்படிலாம் மனிதர்கள் டைவர்ட் பண்ணாதான் ஆக்சுவல் ப்ராப்ளமாக இருக்க முதலாளித்துவத்தை நீங்கள் எதிர்க்க மாட்டீங்க.
இப்போ இந்த கமல்ஹாசன் சொன்னதுல இருக்கக்கூடிய விஷயம், இப்போ தமிழ் தான் மூத்த மொழி, அதிலிருந்து பிறந்தது தான் பிற திராவிட மொழிகள் அப்படின்னு அவர் சொல்றாரு. பொதுவாக ஆய்வாளர்கள் அதை எப்படி பார்க்கறாங்க, எப்படி அணுகணும் அதை நாம?
ஸோ இது வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, இங்கிலீஷில் இந்த மாதிரி ஒரு ஆராய்ச்சி பண்ணவர் இருக்கார், ஓட்டோ ஜெஸ்பர்சன். அவ்வளோ தெரியாது பாவம் உலக மக்களுக்கு. லிங்குவிஸ்டிக் டெவலப்மெண்ட் நிறைய வந்திருக்கு. இங்கிலீஷ்லேயும் இதே மாதிரி பிரச்சனை வந்துச்சு ஒரு காலகட்டத்தில். என்னன்னா இங்கிலீஷ் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னு. ஸோ அப்போ வந்து பழைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முறைகள்லாம் ரோமுக்கு அடிமையாக தானே இருந்துச்சு. அதனால என்ன ஒன்று கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்டுச்சுன்னா மதவாதிகளால், ஐரோப்பிய மதவாதிகளால் எல்லா மொழிகளுமே, உலகத்தில் இருக்க எல்லா மொழிகளுமே வந்து லாட்டின்ற ஒரு கடவுளோட மொழி இருக்கு இல்லையா, அதுலேருந்து தான் உருவாச்சு அப்படின்னு. சரியா? அப்படின்றது தான் மொழி ஆய்வாளர்கள் அப்படிதான் இருந்தாங்க. அதை முதல்ல உடைச்சது இந்த மேக்ஸ் முல்லர் மாதிரி இண்டோ யூரோப்பியனை தேடி வந்தாங்க இல்லையா, அவங்க தான் உடைச்சாங்க. அவங்க என்ன காமிச்சாங்கன்னா, இதுக்கெல்லாம் ஆதி வந்து ஒரு புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லி ஏசியாவில் எங்கேயோ இருக்குது, அங்கேருந்து தான் வந்திருக்குன்னு சொல்லி அப்படிதான் சான்ஸ்கிரிட் எல்லாம் தேடிக்கிட்டே இங்கே வந்தாங்க. ஸோ ரோம் இல்லை பார்த்தீங்கன்னா லாட்டின் மொழி ரொம்ப நேர்த்தியான மொழி, அழகிய அதாவது எப்படின்னா எல்லா கேசஸும் இருக்கும், ஜெண்டர் இன்ஃப்ளெக்ஷன் இருக்கும், எல்லா விதமான தன்மைகளும் இருக்கும், பலவித தன்மைகளும் இருக்கும். எல்லா மொழிக்கும் அப்படி இருக்காது. சில ஒவ்வொரு மொழியில ஒன்று இருக்கும், ஒவ்வொன்று ஒரு மாதிரி இருக்கும் உலகத்துல. சரியா? ஆனால் லாட்டின் வந்து எல்லா இதையும் இருக்கும். சமஸ்கிருதமும் அப்படி லாட்டின் மாதிரி ஒன்று உருவாக்கப்பட்டது தான். அப்புறமா எல்லா மொழிகளையும் ஒன்று வாங்கிக்கிட்டு அதில் இருக்க எல்லாத்தையும், ஏன்னா ஒரு எம்பையர் உருவானால அந்த எம்பையர் பண்ணும், அந்த எம்பையர்ல இருக்க எல்லா மொழியும் உருவாங்கிக்கிட்டு ஒரு மெட்டா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி காமன் லாங்குவேஜாக பண்ணிடும்.
ஒரு காமன் லாங்குவேஜ் ஒன்று வரும்
அதுக்கப்புறம் அது என்ன சொல்லும்னா, இந்த மெட்டா கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து தான் இது வந்தது ஆமாம்.
அப்படின்னு சொல்லுவோம்.
ஸோ இதையே வந்து அஸ்கோ பர்பலா ஒர்க்லேயும் பார்த்தேன். என்னன்னா ஒரு புத்திஸ்ட் மானஸ்ட்ரியில இஞ்சி மானஸ்ட்ரியில இருக்கிறத வச்சு இண்டஸ் வேலியில இருக்கிறது அப்படிதான் வந்துச்சு அப்படின்றாரு. ஸோ நான் அதான் ரிப்ளை என்ன சொல்றேன்னா, பூமி தான் கடவுளை உருவாக்கிச்சு, கடவுள் பூமியை உருவாக்கல.
சரியா? அதுவும் பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து இரும்பு காலத்துக்கு அப்புறம் தான் உருவானார். பிரான்ஸ் காலத்துல கடவுள் கிடையாது. நீங்களே கீழே தேடினாலும் கிடைக்காது. இரும்பு காலம் வந்த அப்புறம் தான் உபரியை வந்து நிறைய உரிய முடியும். உறிஞ்ச அப்புறம் தான் ஒரு ஐடில் கிளாஸ் உருவாகும். அந்த ஐடில் கிளாஸ் இந்த மாதிரி மெட்டா கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் உருவாக்குறதுக்கு அதுக்கு டைம் இருக்கும். கவிதைலாம் எழுதுறதுக்கு டைம் இருக்கும்.
உபரி உருவாகும் பொழுது அந்த உபரியை வந்து ஒரு குறிப்பிட்ட கூட்டம் அபகரிக்கும். அந்த அபகரிப்பு அப்படின்றது நியாயம் அப்படின்றத உறுதி செய்வதற்கு கடவுள் தேவைப்படுறாரு
அந்த உபரி அகபரிக்கிற சிஸ்டம் தான் கோயில். அதுல வந்து இருக்கிறது தான் இந்த பாதிரியார் கிளாஸ். சரியா? அதுதான் வந்து அகபரிக்கும். இது யூரோப்லேயே அதான் படிச்சு, இங்கேயும் அதான் படிச்சு. அது என்ன பண்ணும்னா, நாங்க தான் உலகத்தை உருவாக்கி தரணும் பண்ணி அவங்க வந்து ஒரு ரோமன் எம்பையர் கீழே, ஒரு மதவாத எம்பையர் கீழே அதை உருவாக்கிட்டு அதுலேருந்து தான் வந்துச்சு எல்லா மொழியும்.
அப்படின்னுவாங்க.
மற்ற மொழியெல்லாம் வந்து நாங்கள் நல்லா கொடுத்தோம், அதை கெடுத்துட்டாங்க. இது பேர் பேபிள், டவர் ஆஃப் பேபிள் ஐடியான்னு பேர்.
ஓகே.
சரியா? இதை முதல்ல உடைச்சவர் இங்கிலீஷ்ல ஒட்டோ ஜெஸ்பர்சன், பெரிய ஸ்காலர் அவர், டென்மார்க் ஆனவர்.
ம். ம். ம்.
ஆனால் இங்கிலீஷ் டென்மார்க் இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது இந்த நார்வேஜியன் இன்ஃபர்மேஷன்ல இங்கிலீஷ் மாறிட்டதுனால அதுக்கு ஒரு டென்மார்க் டேனிஷ் தன்மை தான் அதிகமாக இருக்கும் இங்கிலீஷோட.
ஓகே. ஓகே.
ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இங்கிலீஷ் எப்படிலாம் மாறி இருக்கு, கோத்திக்லேருந்து எப்படி ஜெர்மன்லாம் மாறி இருக்கு, பழைய கோத்திக் எப்படிலாம் இருந்துச்சு.
ம். ம்.
ஸோ அவர் என்ன சொன்னார்னா, மொழி வந்து பல தன்மையில பல சொரூபங்கள்ல இருந்துச்சு, விதவிதமா இருந்துச்சு, காடு மாதிரி.
ம். ம். ஆ.
அதை ஓவர் டைம் சீரமைச்சு மனிதன் வந்து அதை அப்பப்போ சீரமைச்சு, எப்படி காட்டெல்லாம் சீர் பண்ணி அதை உணவுப் பொருள், அதாவது விஷத்தன்மையெல்லாம் குறைச்சி, இப்போ ஆப்பிளோட விதை பார்த்தீங்கன்னா சின்னதாயிட்டே போகும், விஷத்தன்மையெல்லாம் குறைச்சிருவான்.
ம்.
அப்போ ஆப்பிள் வந்து ஹெல்த்தியா. ஸோ அது மாதிரி மனிதன் போராடி உருவாக்குனது தான் காடு. இப்போ இருக்க காடே அப்படிதான் புரிஞ்சுக்கிறாங்க. முன்னெல்லாம் காடுன்னா அது பாட்டுக்கு ஏதோ இருக்குது மில்லியன் வருஷமா அப்படி இல்லை. அங்கே இருக்க பழங்குடி மக்கள்லாம் சேர்ந்து உருவாக்குனது தான் காடு. அதை வந்து ஒரு நல்ல தன்மையில உருவாக்குனது தான் காடு, சீர்மைப்படுத்தி.
சீர்மைப்படுத்தியிருக்காங்க.
அதே மாதிரி மொழியை வந்து மனிதன் கண்டினியூஸாக சீர் பண்ணி சீர் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் இங்கிலீஷில் வந்து வேர்டு மேன் ஒரு வேர்டு, அதுக்கு வந்து 30 வேரியேஷன் இருந்துச்சு.
ம். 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 ஓகே.
இப்போ ஒன்று தான் இருக்குது.
ஒண்ணே ஒன்று.
ஸோ அப்படி சீர் பண்ணி அதை எளிமைப்படுத்துவாங்க.
ம்.
சரியா?
ம்.
அப்படி பண்ணது தான் மொழி.
ம்.
ஒவ்வொரு டைம் சீர்மை பண்ணி சிறுமை பண்ணது தான் மொழி அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க.
ம். ம். ஸோ இதுல நான் தான் பெருசு, நீ எனக்கு கீழே அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவையில்லை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
அப்படிலாம் தேவையில்லை. அதோட அப்படி இருந்திருக்க முடியாது. ஏன்னா அப்போ ஒரு எம்பையர் கிடையாது.
ஓ.
ஒரு எம்பையர் கீழே எல்லாரும் வர்ற மாதிரி ஒரு இது கிடையாது.
ஓகே.
ஸோ ஒரு பெரிய ஒரு சிவிலைசேஷனோ எம்பையரோ இருந்தால் தான் ஒரு மொழியை உருவாக்க முடியும்.
ம்.
ஏன்னா அதுக்கு கீழே கண்ட்ரோலில் இருக்கும். சொல்லுவாங்க, language is construction with army and police வாங்க. ஸோ ஆர்மி போலீஸ்ல என்ன லாங்குவேஜை வந்து நீ இது பாதுகாக்க முடியாது, இது பண்ண முடியாது, யூனிஃபை பண்ணி கிரியேட் பண்ண முடியாது.
ம். ஓகே. ஓகே.
சரியா? ஸோ அந்த மாதிரி இப்போ பிரிட்டிஷ் அப்படி இருந்ததுனால அவங்கள கட்டமைக்க முடிஞ்சுது. ஸோ அதே மாதிரி தமிழ் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இப்போ வந்து நிறைய மொழிகள் இருக்கு. தமிழ் வந்து இரும்பு காலத்துல இந்த மொழிகள்லாம் ரொம்ப வேரிடா டிஃப்ரெண்டாலாம் வளர்ந்தாச்சு. ஸோ பழமை காலத்துல என்ன மொழி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க ஆன்மீக தன்மையெல்லாம் எடுத்துட்டு, அதாவது அந்த இரும்பு கால தன்மைகள்லாம் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அது எளிமையில எப்படி இருந்துன்னு போய் பார்த்தீங்கன்னா தான் இருக்கும்.
ஓகே.
அது ரொம்ப எளிமையா இருக்கும். இப்போ இருக்க மொழி மாதிரி நிறைய கிராமர் கன்ஸ்ட்ரக்ஷன், ரொம்ப காம்ப்ளிகேட்டட் எதுகை மோனை கம்ப ராமாயணம் அதெல்லாம் அங்கே இருக்காது.
ம். ம். ம்.
ஏன்னா அது வந்து ஒரு எளிமையான ஒரு உழைப்பாளி மக்கள், இப்போ Keeladi மக்கள், இண்டஸ் வேலி மக்கள் தான் அவங்க உருவாக்கங்கள்லேருந்து வந்திருக்கும்.
ம். ம்.
ஸோ அப்படி வரும்போது இப்போ திராவிட மொழிக்கே ஒரு பிரச்சனை இருக்கு. என்னன்னா, திராவிட மொழி அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது நம்ம இவருக்கு நம்ம கால்வெல் புக்கில் போய் பார்த்தீங்கன்னா, கால்வெலுக்கு முன்னாடி யாரோ சொல்லியிருக்காங்க போல, கால்வெல் தான் எனக்கு தெரிஞ்ச சோர்ஸ். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழான்றது தமிழான் மாறி அதுதான் திராவிடம் மாறி இருக்கு. அதாவது அவங்க வந்து தமிழான்ற சொல்ல இழான்ற சொல்ல வராது இல்லையா அவங்களுக்கு. ஸோ அதனால தான்றது ஒரு சாஃப்ட் இது தா, அது வந்து அவங்ககிட்ட கிடையாது. ஸோ ரெண்டுமே இல்லாதனால அதை திராவிடம்னு மாறிடுச்சு. மருவி தான் திராவிடம்னு மாறி இருக்கு. ஸோ தமிழான்ற சொல்ல தான் திராவிடம்னு மாறி இருக்கு. அதுதான் வந்து அந்த இனக்குழுவை குறிக்கிற ஒரு சொல், சரியா? அதனால நிறைய பேர் தப்பா என்ன புரிஞ்சுக்கிறாங்க, இப்போ இருக்க தமிழ் தான் அந்த காலத்துல புரோட்டோ dravidian மொழின்றது தமிழ் தான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. அதுல என்ன பிரச்சனைனா, எந்த தமிழ், இரும்பு கால தமிழா இல்ல செம்பு கால தமிழா, சரியா? Keeladi தமிழா இல்ல சங்க தமிழா? ஸோ சங்க தமிழ்னு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சர்ப்ளஸ் எக்ஸ்ட்ராக்ஷன் இரும்பு காலத்துல அதிகமான அப்புறம் ஒரு ஐடில் கிளாஸ் உருவான அப்புறம் தான் இந்த கவிதை கிவிதை எல்லாம் வருது. ஸோ அதுக்கான ஒரு காம்ப்ளிகேட்டட் கிராமர் ஸ்ட்ரக்சர், ஒரு அழகியல் அதெல்லாம் வந்து அப்புறம் தான்.
உவமைகள், அழகியல், சங்ககால இலக்கியங்கள், அதனுடைய தோற்றம்
ஆமாம், இலக்கியங்கள் அதெல்லாம் the ரிச்னஸ் லிட்ரரி கிளாஸ்லாம் அப்பதான் உருவாகுது.
உருவாகுது. ஓகே.
ஸோ அது வந்து அப்புறம் தான் உருவாகுது. ஸோ அது வந்து முன்காலத்திலேயே இருந்தது, சரியா?
இதே அளவுக்கு செழுமையா அதுக்கு முன்னாடி இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா இல்ல.
தமிழ் இருக்காது. ஏன்னா கடவுள் அப்போ படைக்கப்படல. ஏன்னா இப்பயே சொல்லுவாங்கல்ல, இதுல திருக்குறளே சொல்ற அகர முகரெல்லாம் ஆதி பகவன் உருவாக்குனது.
ம்.
ஸோ ஆதி பகவன் யாரு? அவர் ஒரு தீர்த்தங்கர், திருவள்ளுவர் மாதிரி ஒரு தீர்த்தங்கர். அவர் தான் தமிழை உருவாக்கிக்கார். தமிழ் உருவாக்கிறாருன்னா ஏற்கனவே தமிழ் இல்லை, ஏதோ ஒரு மொழி இருந்திருக்கு, சீர்படுத்தியிருக்காங்க, சீர்படுத்தி அதை செம்மப்படுத்தி ஏதோ பண்ணியிருக்காங்க. ஸோ பண்ணும்போது அந்த ஆதிபகவன்றது ஒரு தீர்த்தங்கர் தான். ஸோ அந்த ஆதிபகவன் முன்னாடி எல்லாம் இவங்கெல்லாம் இல்லாத போது அப்பயும் ஒரு மொழி பேசிட்டு தானே இருந்தாங்க. ஸோ அந்த மொழி எப்படி இருந்துதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு சிந்துவெளி காலத்துக்கு போகணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்கன்னா, திராவிட மொழி குடும்பம் எல்லாத்தையும் எடுத்து அதனோட ஃபைலோஜெனி ட்ரீயை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி, இப்போ எப்படின்னா ஜெனட்டிக் ட்ரீலாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி பேக்கில் போய் மனிதன் இங்கேருந்து வந்தான்னு டோனி ஜோசப்ல எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி இப்போ மொழியெல்லாம் இது பண்ணியிருக்காங்க. 2 வருஷம் முன்னாடி பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, இந்த திராவிட குடும்பத்தோட அந்த ட்ரீ எல்லாம் எடுத்துட்டு போனீங்கன்னா 2500 BCல தான் புரோட்டோ dravidian உருவாயிருக்கு.
ஒரு 4500 வருஷத்துக்கு முன்னாடி.
4500 வருஷம் முன்னாடி. அது பார்த்தீங்கன்னா இண்டஸ் வேலி ஆல்மோஸ்ட் முடியிற தருணம்,
ம். மெச்சூர்ட் ஸ்டேட்டஸ்ல இருந்தபோது.
மெச்சூர் ஸ்டேட்டஸ்ல முடியிற தருணம்.
ம். ம்.
சரியா? அது வந்து குஜராத்லாம் கூட இப்போ இண்டஸ் வேலி அங்கெல்லாமும் பரவி இருந்திருக்கு. அதான் எப்படி பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா குஜராத்னு ஆரம்பிச்சு ஆப்கானிஸ்தான் வரலாம். ஸோ இவ்வளோ ஒரு பெரிய ஒரு சிவிலைசேஷன் இருக்குன்னா அண்டு ஒரே ப்ரொடக்ஷன் சிஸ்டம்ல எல்லாரும் வர்றாங்க. வரும்போது என்ன ஆகும்னா அங்க இருக்க ஆயிரக்கணக்கான மொழிகள் எல்லாமே வந்து அந்த ஒரு உற்பத்தி முறைக்கு வந்து சீரமைக்கப்பட்டு அவங்க மொழியெல்லாம் மாற்றப்பட்டு எப்படி ஒட்டோ ஜஸ்பர்சன் சொன்ன மாதிரி ஒரு அழகியலுக்கு வந்திருக்கும்.
ஆமா. ம். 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 ஓகே ஓகே.
அந்த அழகியல் கோர் தான் புரோட்டோ dravidian அப்படின்றதுக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு எவிடன்ஸ் மாதிரி வந்தாச்சு.
ம். Proto Dravidian. ஓகே.
ஸோ இதை வந்து இன்னும் திறமையாக ஆராய்ச்சி பண்ணணும்னா நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கு, சிந்துவெளியை டிசைஃபர் பண்ணணும். சரியா? அந்த டிசைஃபர் பண்ணுறதை நான் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் அது ஸ்காலர்ஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ணணும். ஸோ ஒரு ஸ்டேஜ் இருக்கு. பட் என்னன்னா ஷிஃப்மேன் அப்படின்னு சொல்லி நம்ம இ அண்ணாமலை, ப்ரொஃபஸர் இ அண்ணாமலை, இவங்க வந்து என்ன ஒரு வெரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்கன்னா, முதல்ல வந்து மொழியெல்லாம் எப்படி புரிஞ்சுப்பாங்கன்னா தொல்காப்பியர் ஸ்டைலில், ஒரு அப்டாக்ட் ஸ்டைலில் புரிஞ்சுப்பாங்க மொழின்றதை. இந்த பணினி தொல்காப்பியர் ஸ்டைல்லாம் எப்படி பார்க்கணும்னா அது வந்து ஒரு மெட்டா கன்ஸ்ட்ரக்ட். அது வந்து மொழியை வந்து அதனோட தனித்தன்மையில புரிஞ்சிக்கிறதுக்கு அது உபயோகப்படாது. ஸோ எப்படி இப்போ ஆல்பபெட், இந்த எழுத்து முறை இருக்கு இல்லையா, நம்ம இப்போ மாடர்னாக யூஸ் பண்ணுறோம்ல எழுத்து முறை, ஆல்பபெட்டிக் சிஸ்டம், அது வந்து அதில் என்ன பிரச்சனைனா அந்த ஆல்பபெட்டிக் சிஸ்டம்ல நீங்கள் எந்த மொழியை வேணா எழுதலாம்.
ஓகே.
இப்போ தமிழை வந்து ஏபிசிடியில் எழுதிட்டோம்னா அது ஆங்கிலம் ஆயிடுமா?
ம்.
ஆகாது. அதனால ஆல்பபெட்டிக் சிஸ்டத்துக்கும் மொழிக்கும் ஒரு தொடர்பு கிடையாது.
தொடர்பும் இல்லை.
இப்போ தமிழ்ல எழுத்துற எழுத்துக்கும் தமிழுக்கும் தொடர்பு கிடையாது.
ம்.
அது வந்து அப்புறம் உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்கிரிப்ட், பிராமிலேருந்து வந்துச்சு, பொய்னேஷியாலேருந்து வந்துச்சு, அதை நம்ம அடாப்ட் பண்ணிக்கிட்டோம். அதுல எந்த மொழியை வேணா எழுதலாம். சரியா? அதனால இந்த எழுத்து மொழியை நிறைய பேர் தமிழ் மொழின்னு புரிஞ்சுக்கிறாங்க, சம்மந்தம் கிடையாது. ஸோ மொழியை எப்படி பார்க்கணும், ஃபொனீம்ஸ்னு சொல்லுவாங்க. அதனோட அட்டாமிக் தூள்கள், அதனோட பேச்சில் இருக்க துகள்கள், ஒவ்வொரு மொழிக்கும் அது மாறும் தன்மை. சரியா? சில இதுல வந்து இந்த மாதிரி ஃபொனீம்ஸ், அதாவது தமிழ்ல கா ஒட்டி ஃபொனீம்ஸ் தான் அதிகமாக இருக்கும், கால வரது தான் அதிகமாக இருக்கும், காக்கு அடுத்து தா வரும். சரியா? ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் வேற மாதிரி இருக்கும். இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா ஈ வரும், வவல் சவுண்டு வவல் பேசிஸ்ல இருக்கனால அது வேற தன்மையில இருக்கும். ஸோ அப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு இயற்கையான ஒரு வேறுபாடு இருக்கும். ஆல்பபெட்டிக் முறையை வச்சு அது புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா அது வந்து யூனிவர்சல் மெத்தட், எந்த மொழி ஒன்றா எழுதலாம். இதை வந்து ஷிஃப்மன் வந்து ஹெரால்ட் ஷிஃப்மன் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் இருந்தார், இ அண்ணாமலையோட நண்பர். ஸோ அவர் பேர் சொன்னபோது இ அண்ணாமலை ஆஹா அப்படின்னு சொல்லி அப்படியே ஆனந்தப்பட்டார். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு இ அண்ணாமலையும் அந்த துறையில வல்லுநர். இவங்க வந்து மொழியை எப்படி பிரயோகிக்கிறாங்கன்னு பார்த்து அதோட மெட்டா கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு போகாம, தொல்காப்பியர் பணினியோட மெட்டா கன்ஸ்ட்ரக்ஷன் போகாம, சாம்ஸ்கியோட மெட்டா கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் போகாம அதை எப்படி உபயோகப்படுத்துறாங்க, பாமர மக்கள் எப்படி உபயோகப்படுத்துறாங்கன்னு பார்த்து அதனோட இயங்கியலை பார்த்து அது என்ன பண்ணுது, அதனோட ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் பார்த்து அழகாக எடுக்கிறாங்க. எடுக்கும்போது தமிழில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டுன்னு வருது. இது ஷிஃப்மேனும் இஎன் நம்மளையும் பார்த்துருக்காங்க. எப்படின்னா அதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. அதை நம்ம எப்பயுமே லாட்டின் முறையிலேயே பார்த்து அப்படி பார்க்கக்கூடாது.
ம் ம் இது ஒரு தனித்துவம் இருக்கு.
இந்த லாட்டின் கண்ணோட்டத்திலேயே பார்க்கணும்னா தனித்துவம் இருக்கு. அந்த தனித்துவத்தை எப்படி ஸ்டடி பண்ணணும் ஷிப்மேன் அது ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் எடுத்து வைக்கிறாரு.
ஓகே.
எப்படின்னா போஸ்ட் பொசிஷன் சொல்லுவாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்லாம் ப்ரீ பொசிஷன். எப்படின்னா I am going to Delhi. தமிழ்ல வந்து நான் டெல்லிக்கு அப்படின்னு வரும், டெல்லிக்குன்னு வரும்.
ஆமா.
ஸோ நம்மளுக்கு போஸ்ட் பொசிஷன், அவங்களுக்கு ப்ரீ பொசிஷன்.
ஓகே.
ஸோ நம்மளோட அந்த இக்கு, அதனால், அதனுள்ளே,
ஆ ஆ ஓகே.
அதனில் இதெல்லாம் வருது இல்லையா? அந்த உள்ளே, இல்லு இதெல்லாம் வருது இல்லையா?
ம் ம்
இதெல்லாத்தையும் எடுத்து அதனோட தன்மையை வந்து சரியா ஸ்டடி பண்றாங்க.
ம்
சரியா? அது எப்படி மாறுது, மாறும்போது அதற்காக, அதனுடன் இதெல்லாம் வருது இல்லையா? ஸோ இப்போ வரும்போது இது பார்த்தீங்கன்னா வேற ஒரு நேச்சர்ல இருக்கு. எப்படின்னா இப்படி சேருது, இங்க லெஃப்ட்ல ஒன்று வருது குறி, அதுக்கு ரைட்ல ஒன்று சேருது.
ம் ஓகே.
சரியா? ஸோ இது அக்ளூட்டினேட்டிவ்வாங்க.
ம்
இதே மாதிரி தான் இண்டஸ் குறியீடுகளும் இருக்கு.
ஓகே.
ஸோ அக்ளூட்டினேட்டிவ்லாம் எப்படி வரும்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் கன்ஸ்ட்ரக்ட். மொழி வந்து நேச்சுரலாக அக்ளூட்டினேட்டிவாக இருக்காது, ஒரு கலப்படமாக தான் இருக்கும் ஆதி மக்களோட மொழி.
ம் ஓகே. ம்
ஸோ இதை வந்து ஒரு நேர்த்தி அமைப்புகள் கொண்டு வராங்கனாலே புதுசாக ஒரு சிவிலைசேஷன் அப்ரோச்சில் சிவிலைசேஷன் ஒரு மாடர்னிட்டி அடைஞ்சு ஒரு ப்ரொடக்ஷன் சிஸ்டம் வந்து அதை வந்து இம்போஸ் பண்ணிருக்காங்க.
ம் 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 ஓகே.
இந்த நேர்த்தி பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்துக்கு கிடையாது, இண்டோ யூரோப்பியன் கிடையாது.
ஓகே. ம்
கோ வந்து வெண்ட் ஆயிடும்.
ஓகே.
சரியா?
ஆமா.
ஸோ அது அந்த மாதிரி இன்ஃப்ளெக்டிவ் லாங்குவேஜ் வாங்க. ஸோ இப்போ சிந்து வழி நாகரிகத்தில் இருந்த மக்கள்லாம் அப்படி இன்ஃப்ளெக்டிவ் லாங்குவேஜோட மக்களாக தான் இருந்திருப்பாங்க. அங்கே வந்து அந்த ப்ரொடக்ஷன் சிஸ்டம் வரும்போது அதுக்கப்புறம் அந்த ஸ்கிரிப்ட் உருவாக்கம் அதெல்லாம் வரும்போது நேர்த்தியாக கட்டமைப்பு.
அப்புறம் நேர்த்தியாக கட்டமைக்கப்பட்டது.
அதே மாதிரி ஸோ ஸ்கிரிப்டும் ஒரு ரோல் ப்ளே பண்ணி ரெண்டு கால் வளர்ச்சின்னுவாங்கல்ல, ஸோ அதுவும் ஒரு ரோல் ப்ளே பண்ணும். அது இன்புட் தரும், அந்த ஃபோனீம்ஸ்லாம் இன்புட் தரும். அந்த ஃபோனீம்ஸை வச்சு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி இந்த ஒரு எழுத்து உருவாக்கத்துக்கு அதை நேர்த்தி பண்ணி கொண்டு வருவாங்க. சரி, அது ப்ரொடக்ஷன் சிஸ்டத்துல எல்லாரும் ஆப்கானிஸ்தான்ல இதில் வரதுனால அது திராவிட மொழி குடும்பம் அந்த கலவையில உருவாகி இருக்கு. அது அவங்களோட உருவாக்கமா இருந்திருக்கலாம். அப்படி இது அதுக்கான இதுதான் இருக்கு. அப்படி வந்தீங்கன்னா அங்கேருந்து வந்து அதுக்கப்புறம் திரும்பி இங்கே வந்திருக்கு. இதுல என்னன்னா ஒரு இதுன்னா அந்த மொழியோட அந்த மக்கள் தங்களை என்ன பேர்ல சொல்லிக்கிட்டாங்க அந்த மொழி குடும்பத்தை. இப்போ திராவிடம்னு சொல்றோம். இது நான் ஏற்கனவே சொன்னல, தமிழான்ற பேரை மாத்தி அமைச்சு திராவிடம் தான் அமைஞ்சிருக்கு. இதுதான் வந்து கால்வெல் சொல்லியிருக்காரு. ஆனா அது இந்த தமிழா, சங்ககால தமிழா அப்படின்னா இல்லை.
அது வந்து ஒரு எளிமையான தமிழ். அந்த தமிழ் வந்து அதுக்கு தமிழின்னு சொல்றாங்க, இல்லை கொடுந்தமிழ்ன்றாங்க, ஏதோ சொல்றாங்க. ஸோ அந்த ஒவ்வொரு ப்ரொடக்ஷன் சிஸ்டம், பிரான்ஸ் ஏஜ் சிஸ்டத்துக்கான ஒரு முறையில் அது வந்திருக்கு, சரியா? ஸோ அதை வந்து நம்ம அதனோட தன்மையில பார்த்து அது என்னன்றதை இன்னும் புரிஞ்சுக்கிட்டா நல்லா.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.